கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் அவர்களை ஆதரித்து மகளிர் அணியை சார்ந்தவர்கள் மோட்டார் பைக்கில் பேரணியாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். பாஜக ஆன்மீக பிரிவு மாநில செயலாளர் ஹேமா மாலினி தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் பி கே இளங்கோ, பொறுப்பாளர் ரா பிரகாஷ் மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த ஜெயந்தி, ரேவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். Kolathur Srinivasa Nagar first main road முதல் தில்லை நகர் காவல் நிலையம் வரை நடைபெற்ற இந்த வாகன பேரணியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டனர். அப்போது பாஜகவின் தாமரை சின்னத்தை குறிக்கும் வகையில் கையில் தாமரை மலர்களை வைத்துக்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வாக்காளர்களின் கவனத்தை ஈர்த்தனர்.